வணக்கம். இன்று உலக மகளிர் தினம். இதுக்காக வந்து வாழ்த்து சொல்லணும் நான். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மகளிர்களான நாம நாம் வந்து எப்படி வந்து இந்த சமுதாயத்தை வந்து உருவாக்குறோங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் நீ யார் அப்படின்னு கேட்டால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறது ஐ ஆம் ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். எனக்கெல்லாம் வந்து ஒரு இதை வந்து செய்கிறவங்க மேக் இந்தியான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ரொம்ப ஒசந்த வார்த்தை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உலகத்திலேயே ரொம்ப ஒசந்த வார்த்தை என்னென்னா நம்ம குடும்பத்தை உருவாக்குறோம், அதனால அது வந்து ஒசந்த வார்த்தை. அப்படிப்பட்ட மகளிர்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு வாழ்த்துக்கள் முதல்ல நான் சொல்லிடுறேன். இந்த வாழ்த்து வாழ்த்து சொல்றதுனால அந்த வாழ்த்து நான் சொல்லிடுறேன், மகளிர் தினத்துக்கான வாழ்த்துக்களை. ஆனால் வந்து ஒரு பெண்ணாக நம்ம வந்து சில இதை யோசித்து பார்க்கணும். எனக்கு இப்போ வந்து நம்ம நம்மளை சுற்றி நடக்கிற சில விஷயங்கள் வந்து பெண்கள் வந்து சமுதாயத்திலேருந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்களா, இல்லை சமுதாயத்துக்கு அவங்களுடைய கடமையை கொடுக்குறாங்களா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒரு பெண் அப்படின்னா ஒரு ஹியூமன் பீயிங், பெண்ணுன்னே வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு உரிமையை கேட்டு பெறுறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து அந்த கடமையை வந்து அவங்களுக்கான கடமையை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கட்டாயம் நான் நினைக்கிறேன். ஒரு மகளாக, ஒரு அம்மாவாக, ஒரு மருமகளாக, ஒரு மாமியாராக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் தனித்தனி கடமை இருக்குது. நம்ம நம்ம ஸ்கூலில் படிக்கிற அளவில் ப படிக்கும்போது நம்ம அம்மா கிட்ட வந்து நம்ம கேட்காமையே எல்லா ஒரு வெகுமதியும் நமக்கு கிடைக்குது. ஒரு சுதந்திரம் கிடைக்குது, நம்ம கேட்ட உடனே வேண்டி விரும்பிய பொருள் கிடைக்குது, எல்லாமே நம்ம அம்மாட்ட இருந்து கிடைக்குது. அப்போது நமக்கு வந்து படிக்கிறதுங்கிற கடமை வந்து ஈஸியாக போய்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம ஸ்கூலில் வந்து நல்ல ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேரை வாங்குகிறோம். இந்த பேரை வாங்கிட்டோம்னாலே என்ன பண்ணணும், இந்த பேரை வந்து கடைசி வரைக்கும் தக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொறுப்பும் வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்குது. அந்த இதை வந்து கரெக்டாக நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறது யோசிக்கணும். ஏன்னா மகள்ங்கிற ஒரு ஸ்தானத்துல இருந்து ஒரு மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு போக போகிறோம், அடுத்து வந்து அம்மாங்கிற ஸ்தானத்தை அடைய போகிறோம், மருமகாங்கிற ஒரு ஸ்தானத்தை இருக்கிறோம். இந்த இதுல எல்லாம் நம்ம வந்து வெரி குட் கேர்ள் அப்படின்னு டீச்சர்கிட்ட வாங்குற மாதிரி நம்ம வாங்குறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். வாங்கணும். வாங்கினா தான் வந்து ஒரு பெண் வந்து மகளிர் தினத்தை கொண்டாடுறதுல வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹோம் மேக்கருங்கிறதுக்கு வந்து ஒரு அர்த்தம் கிடைக்கும். ம் இல்லையா? நான் சொல்கிறது வந்து ஓவர் இது கிடையாது. என்னை சுற்றி நடக்கிற ஒரு விஷயங்களை பார்த்து நம்ம இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமே, நம்ம நம்ம சமுதாயத்தோட நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமே நினச்சதுனால நான் இதை சொல்கிறேன். ஒரு மகளாக நம்ம வந்து இயல்பாக கிடைச்ச ஒரு சுதந்திரம் வந்து நமக்கு மருமகளாக இருக்கும்போது இயல்பாக கிடைக்குங்கிற நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அனுசரணைங்கிற தலைப்பில் பேசியிருக்கிறோம், எல்லாத்துலேயும் பேசியிருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது பிடிவாதங்கிறத விட்டுட்டோம்னா நம்மளை வந்து ஒரு ஈஸியாக பார்க்கக்கூடிய, நம்மளை ஈஸியாக பார்க்கணுங்கிறத காட்டிலும் நம்ம எல்லாரையும் ஈஸியாக ரொம்ப ஒரு உறவாக நட்பாக பார்க்கறதுங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? இன்னைக்கியோட இன்னைக்கு ஒரு கட்டுப்பாடான ஒரு நட்புங்கிறது வந்து நாளைக்கு வந்து அதுவே இயல்பாக போயிடும். என்னுடைய மருமகா, என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா அப்படின்னு நம்மளுடைய குறவு குடும்பம் சொல்லும்போது அந்த அந்த ஒரு ஒரு மகளிருக்கான உரிமை, மகளிருக்கான ஒரு கடமை எவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு இதுல அரங்கேற அரங்கேறுது இல்லையா? ஒரு கடமைங்கிறது வந்து சந்தோஷமா எல்லாராலையும் அங்கீகரிக்கப்படும் பொழுதுதான் அந்த உரிமைங்கிறது வந்து கேட்கறதுக்கு நமக்கும் வந்து ஒரு ஒரு சுதந்திரம் இருக்க முடியும். எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிடாது. ஆனா நம்ம வேணும்னு நம்ம கேட்கும்போது நமக்கு அவங்களுக்கு நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, ஹஸ்பண்டா இருக்கட்டும், நம்மளுடைய குழந்தையா இருக்கட்டும், நம்மளுடைய ஃபேமிலியா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம செஞ்சு கொடுக்கறதுல இருக்கு. நான் நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப பெருமையான விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, அவ இந்த வேலை செய்யவே மாட்டா, நல்லா செல்லமா வளர்ந்த பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாள்ங்கிறது பத்து நாள் வேணா பொறுத்துக்குவாங்க, பத்து வருஷம் பத்து இருபது வருஷங்கிறது அதே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அது தவறான ஒரு செயல். எல்லா விஷயத்தையும் எல்லாமே நம்ம பசிச்சிச்சுன்னா ஆணுக்கும் பசி பசிக்குது, பெண்ணுக்கும் பசிக்குது. அப்போ நம்ம தான் குக் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு நேரமும் வெளியில போய் சாப்பிட முடியாது. ஒவ்வொரு நேரமும் அடுத்தவங்க ச சமைச்சு போடுவாங்க, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கவும் முடியாது. நம்ம சமைச்சு போடணும். நம்ம பிள்ளை வந்து சொல்லணும், எங்கள் அம்மா சமையல் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம நம்ம அம்மாவை பார்த்து சொன்ன மாதிரி நம்ம பிள்ளை நம்மளை பார்த்து சொல்லணும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி மகளிர் தினம்ங்கிறது வந்து உரிமையும் கடமையும் கலந்த ஒரு மகளிர்களால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக நான் ஒரு அந்த இடத்துல வந்து கொண்டாடப்படக்கூடிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கணும். வெறுமன உரிமையை மட்டும் போராடி அரசாங்கத்திட்டையோ இல்லை இந்த சமுதாயத்திட்டையோ உரிமையை போராடி பெறுவது அல்ல மகளிர் தின கொண்டாட்டம். நம்மளுடைய நான் நல்லா என் கடமையை கரெக்டாக நிறைவேற்றிட்டேன், எனக்கு வந்து வேணுங்கிறது அப்போ நம்ம என்ன நம்ம கடமையை கொடுத்துட்டோம்னா எனக்கு வேணுங்கிறத உலகம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, நானே செஞ்சுக்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் கலந்த நட்பு, தைரியம் கலந்த ஒரு அன்பு, இது வந்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப சுதந்திரமானது, சொல்றதுக்கு வந்து ரொம்ப அனுபவம் மிக்கது. அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு தான் தகுதி நிறையா இருக்கும். அப்போ ஹோம் மேக்கர்ங்கிற வார்த்தையினுடைய பரிபூரணமான அர்த்தம் வந்து அங்கே நிறைவேறுது. இதை எல்லாரும் உணரணும். எல்லாரும் வந்து சந்தோஷமா வந்து மகளிர் தினத்தை வந்து பெருமையா நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய லைஃப் ஹிஸ்டரியும் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நான் இதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். எனக்கு இவங்க இதை செஞ்சாங்க, எனக்கு இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நம்ம யாருக்கு என்ன செய்ய போறோங்கிற கொஸ்டின் வருது. எல்லாரும் வந்து நம்ம நம்ம பிரத்த பிரத்தியாருக்கு உதவி பண்ணணும், நமக்கு எல்லாரும் வந்து உவந்து அன்பை கொடுப்பாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து எல்லாரும் கடைப்பிடிக்கணும், உணரணும். உணர்ந்து வாழ்க்கையை வந்து செழிப்பாக மாற்றணும். ஒரு டீச்சர்கிட்ட வாங்கின ஒரு பாராட்டை வந்து எல்லார்கிட்டையும் வாங்கணும். என்னைக்கு வந்து நான் நல்ல ஸ்டூடெண்ட், நான் நல்ல அம்மா, நான் நல்ல மருமகா, நான் நல்ல மனைவி அப்படிங்கிற ஒரு இதை வந்து அடையணும். இதுதான் வந்து என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களாக, வாழ்த்துக்கள்ங்கிறது கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு கோஷமாகவே நம்ம எடுத்துக்கணும். நம்ம நம்மளுடைய உரிமையும் கேட்டு பெறுவோம், நம்மளோட கடமையும் உவந்து கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்டபிள் கோட்ஸாக நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த உரி இந்த ஒரு பிரதிஜை சபதத்தோட இந்த மகளிர் தினத்தை சுதந்திரமாக கொண்டாடுவோம்.